இந்த மண் பொறுத்த வரைக்கும் திராவிட மண் தான், தமிழ் மண் தான். அவர் அந்த மஞ்சள் பார்க்கும்போது எங்களுக்கு என்னமோ ஒரு ஐயம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
தாத்தா காலத்துலேருந்து டிஎம்கேக்கு தான் போடுறோம். இப்போ வந்து இப்போ விஜய் வராரு, அவர் படத்தில் நடித்து பல மக்கள் செல்வாக்கில் இருக்காரு. அவர் கட்சிக்கு வரனால
கண்டிப்பாக மாற்றம் வேணும்னு தானே மக்கள் நினைக்கிறாங்க. மக்கள் வந்து மாற்றம் வேணும் தான் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வருவார்.
அதெல்லாம் திமுகவுக்கு தான் பின்னடைவு. மற்றபடி ஏடிஎம்கே அதெல்லாம் ஒரு கட்சியே கிடையாது. அதெல்லாம் பூணு ஊதிய மாதிரி காணா போயிடும். விஜய்க்கு திமுகவுக்கு தான் போட்டி.
தடையடித்தவன் தண்டக்காரன் நினைச்சா என்னடா போட போட்டோம்னா ரஜினிகாந்த் முதல்வரான்றான், அவனை முதல்வரான்றான், இவனை முதல்வரான்றான், எல்லாமே முதல்வர் வர முடியுமா?
நாட்டில் அரசியலில் எல்லாரும் வரலாம், ஆனால் ஆரம்பிக்கிறது ரொம்ப சுலபம். ஆனால் நிலச்சி நிற்கணும். இப்போ எம்ஜிஆரை தவிர சிவாஜி, ராஜேந்தர், பாக்கியராஜ், இப்போ சமீபத்தில் கமலஹாசன் எல்லாரும் வந்து நிலச்சி இது வரைக்கும் நிற்கலை. எம்ஜிஆரை தவிர இவர் நிலச்சி நிற்கணும். என்ன ரசிகர்களே இவரை போய் நேரடியாக பார்க்க முடியாத சூழ்நிலை இப்போ இருக்குது. ஏன்னா இவருக்கு அவ்வளவு ஒரு பாதுகாப்பு வச்சு ரசிகர்கள் போய் நேரடியாக இவரை சந்தித்து இந்த குறைகளை மக்கள்கிட்ட வந்து நெருங்கி பழகணும். அதை முதல் இவர் எடுத்தாருன்னா நிலச்சி நிற்கலாம். இனி இவர் இனிமேல் என்ன செய்ய போகிறாருன்னு இனிமேல் தானே தெரியும். இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கொடி ஆரம்பித்து இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இன்னும் அடுத்த ஸ்டெப்பு எலெக்ஷன் இருக்குது. இதுலெல்லாம் அவர் தைரியமாக இறங்கணும். இதுக்கு இடையில அவருக்கு நிறையா இடையூறுகள் வரும். அதெல்லாம் எதிர்த்து ஃபைட் பண்ணி ஜெயிச்சாருன்னா வாழ்த்துக்கள்.
இப்போ நடிகர் விஜய் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கி இளைஞர்கள் கையில் தான் இருக்குது. அந்த இளைஞர்கள் வந்து மனசில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. இவருக்கு நிறைய பெண்கள் ஆதரவும் இருக்குது. ஆனால் அதை ஃபாலோ பண்ணணும். அதுதான் ஒரு இது. பெண்கள் ஆதரவு நிறையா இருக்குது, இளைஞர்கள் ஆதரவும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது நாள் அதுக்கு முன்னாடி அரசியலுங்கிறதுல இவரை முதல் நிலச்சி நிற்க விடணுமே, அதுதான் பெரிய கஷ்டம். அதுக்குள்ளே இவருக்கு இவர் கொடுக்குற டார்ச்சர்லேயே அது என்னன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பல பேர் இவருக்கு முன்னாடி வந்தவங்களாம் நிலச்சி நிற்கலையே, நிற்கிறத பார்ப்போம். நிலச்சி வந்தாருன்னா ரொம்ப சந்தோஷம்தான்.
இப்போ விஜய் அரசியலுக்கு வருவதால் அரசியலில் எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுங்க?
அரசியல் களத்தில் மாற்றம் என்ன, எல்லாரும் விஜயகாந்த் இருந்தார். விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் அவரை யாருமே மாற்றம் கொண்டு வரணும்னு நினச்சாரு. அவருக்கு முதல் ஆதரவு கொடுத்தாங்க, அப்புறமா அப்படியே கீழே போயிட்டார். ஆனால் அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவர் எவ்வளவு ஒரு நல்லவருண்டு. அந்த மாதிரி மனிதன் இருக்கும்போது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, இல்லாத போது எல்லாம் வருது.
என்ன இவருக்கு ஒரு மாற்றம் வந்துட்டால் இவருடைய கான்செப்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. படத்தில் இருக்கிறது வேறு, நேரில் பார்க்குறது வேறு. இவர் என்ன செய்யலைன்னா செஞ்சால் நல்லது, நாட்டுக்கு நல்லது செஞ்சால் நல்லது தான்.
வாக்கு வங்கி வந்து இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே மிக பலமாக இருக்காங்க தமிழகத்தில். யாருடைய வாக்கு வங்கியை விஜய் பிரிப்பார்னு நினைக்கிறீங்க?
அதாவது எல்லார் வாக்கு வங்கியும் பிரிப்பார். இப்போ சொல்லணும்னா ஏடிஎம்கே கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது. திமுகவுடைய வாக்கு வங்கியை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் எல்லா ர ரசிகர்கள் எல்லா கட்சியிலையும் நிறந்திருக்காங்க. இனி அவங்க பூரா இவருக்கு பக்கம் போகிறதுனால சரிவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் அவங்களுடைய சரிவு வரும் எல்லா கட்சிக்கும்.
அவர் ஆரம்பித்தது நல்லதுக்கு தான். வருங்காலத்தில் வந்து இளைய தலைமுறைகளுக்குள்ள ஒரு நல்ல வழிகாட்டுறதாக கொண்டாக்கி அந்த ஒரு கருத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ரெண்டு தலைமுறைகளுக்கு ரெண்டு கட்சி ஆழ்ந்த இதை வந்து மூணாவதாக வந்து எடுத்திருக்காரு. இது வெற்றி பெற வாழ்த்துக்கள், எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அவருடைய இது வந்து ஜெயிக்கும், அவர்களுக்கு உண்டான இது வந்து இருக்கும். அதனால் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே போன்ற வலுவான கட்சிகளுக்கு இடையே நடிகர் விஜய் வர்றாங்க. அவருக்கு மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக மாற்றம் வேணும்னு தானே மக்கள் நினைக்கிறாங்க. மக்கள் வந்து மாற்றம் வேணும் தான் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வருவார். ஒரு தலைமைச் செயலகத்துக்கு போகிற அறிகுறி அவருக்கு இருக்குது, எந்த மாற்றமும் கிடையாது.
மக்கள் மத்தியில் ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்கு, எல்லா நடிகரும் போல தான் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு ஒரு பொதுவான கருத்து இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மக்கள் மாற்றம் வேண்டும் தான் சார் நினைக்கிறாங்க. வந்த ரசிகர் நடிகர்கள் எப்படியோ எங்களுக்கு தெரியாது, ஆனால் எங்கள் தலைவன் வந்திருக்கார். கண்டிப்பாக ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மாற்றம் இப்போ இருந்தே தெரிகிறது.
கட்சி கொடியை பார்த்தீங்களா நீங்க?
பார்த்தோம்.
ஆ
கண்டிப்பாக ரெட்டை யானை பூ அனைத்தும் சூப்பராக இருக்குது. தலைவனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இப்போ நடிகர் விஜய் வந்து இன்னைக்கு கட்சி கொடியை அறிமுகப்படுத்திட்டு சொன்னாங்க, இந்த கட்சி கொடிக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி இருக்கு, இதை நாங்கள் மாநாட்டில் வந்து அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம விக்கிரவாண்டியில் வந்து முதல் மாநாடு நடத்துகிறதா சொல்லியிருக்காரு. விக்கிரவாண்டிக்கு நாங்களும் போகிறதா இருக்கோம். செப்டம்பர் மாதம் போகிறதா இருக்கோம். இங்கே மதுரை ரசிகர் மன்ற சார்பாக போகிறோம், நாங்களும் போகிறோம். அது என்னன்னு தெரில, அவருடைய கொள்கை கொள்ப கோட்பாடு எப்படி இருக்குன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக வந்து இது வந்து எங்களுக்கு உண்டான இதுதான், அவ்வளோதான்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் களம் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக முப்ப மும்முனை போட்டியாக இருக்கும். மிக பெரிய ஒரு சவாலானதில் கண்டிப்பாக தலைவர் வெற்றி பெறுவார். கண்டிப்பாக நடக்கும், பார்க்கத்தான் போகிறீங்க.
நம்ம அதை பற்றிலாம் எதுவும் நினைக்கிறது இல்லை. இப்போ வந்து யார் கட்சிக்கு ஆட்சிக்கு வந்தாலும் அது நடக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். யார் வந்தாலும் இப்போ ஒரு புது திரு திருப்பமாக இருக்கட்டும். இப்போ அரசியலில் வந்து அவங்க கட்சியிலேருந்து இதாக தான் வராங்க. இப்போ வந்து ஒரு நடிகர் ஒரு அரசியலில் இறங்குறாரு. இப்போ வந்து மக்கள் மத்தியில் இதாக இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு அரசியலுக்கு வந்தால் ஒரு நல்ல ஆட்சி கிடைக்கும்னு நம்ம திருப்பம். நம்ம வந்து காலங்காலமாக டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுறோம். இப்போ வந்து அதை கொஞ்சம் மாற்றி இவருக்கு நாங்கள் போட்டு பார்ப்போம். நாங்கள் ஒரு அஞ்சு காலமாக அஞ்சு வருஷமாக போட்டுக்கிட்டு தான் இருக்கோம், அஞ்சு தலைமுறையாக. இப்போ விஜய் வராரு, அவருக்கு நம்ம போட்டு பார்ப்போம், எப்படி அவர் அரசியல் இருக்குன்னு நம்ம திருத்தி பார்ப்போம்.
அந்த மாதிரி நம்ம ஒரு இது வரும்போது தான் அடுத்த இதுக்கு அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல இதாக இருக்கணும்னு அதை நம்ம பார்க்கணும். இப்போ அவர் ஒரு தலைவராக இருந்தாருன்னா அடுத்த தலைமுறைக்கு அவர் நல்ல தலைவராக இருப்பார்னு அவங்க பார்த்து ஓட்டு போடணும். அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து நம்ம தாத்தா காலத்துலேருந்து டிஎம்கேக்கு தான் போடுறோம். இப்போ வந்து இப்போ விஜய் வராரு, அவர் படத்தில் நடித்து பல மக்கள் செல்வாக்கில் இருக்காரு. அவர் கட்சிக்கு வரனால நம்ம அவருக்கு இப்போ மாற்றமாக திருப்பி ஓட்டு போட்டு பார்ப்போம். அவர் நல்ல ஆட்சி ஒரு தலைவராக இருந்தாருன்னா அடுத்த தலைமுறைக்கு அவர் த அடுத்த தலைவராக வருவார். அடுத்த தலைமுறைக்கு வந்தாருன்னா அவர் தான். இப்போ அவர் கொடி ஆரம்பிச்சிருக்கிறது நமக்கு எதுவும் இல்லை. அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ படத்தில் நடிப்பார் என்னன்னு தெரியல. அவர் கட்சிக்கு வந்தாருன்னா தமிழகம் ஆட்சி நல்லா புரிவாரா இல்லை இதாக இருக்காரான்னு முதல்ல ஒரு இது பார்த்துட்டு தான் நம்ம வந்து அடுத்து ஓட்டு போடணும் மக்கள் மத்தியில் எல்லாமே. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் மத்தியில் வந்து இப்போ நடிச்சு செல்வாக்குடைய இருக்காரு விஜய் அப்படின்னா அவர் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர் நின்றாலே அவங்க ரசிகருக்கு போட்டாலே அவர் ஜெயிச்சிருவார். அவர் எப்படி ஆட்சி புரியுறாருன்னு பார்த்துட்டு தான் மக்கள் எடுத்து போடுவாங்க. வந்து டிஎம்கே நம்ம வந்து இப்போ இருக்கு, இப்போ அந்த ஆட்சி இது இல்லைன்னு சொல்லி மக்களுக்கு தெரியும். இப்போ வந்து இப்போ விஜய் வராருன்னா நம்ம அவர் ஆட்சி பார்த்துட்டு தான் நம்ம என்னன்னு சொல்ல முடியும். நம்ம கருத்து தான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நடிகர் விஜய். இதை எப்படி பாக்குறீங்க?
விஜய் சொல்லுங்க, அவர் வெற்றி நிற்கும்னு பார்த்தீங்கன்னா அவர் ஆட்சியை பொறுத்து தான் இருக்கு. அவர் இந்த காலத்துல ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சி பண்ணாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் இருப்பார். ஏன் ரெண்டாயிரத்தி முப்பது அளவு கூட இருப்பார். அவர் ஆட்சி கரெக்டாக இருந்தா இருப்பார்.
சார், அவர் வர்றது ஒன்றும் ஒன்றும் இது கிடையாது. இளைஞர் தான், நல்ல தலைவராக வரணும். ஆமாம், தமிழ்நாட்டுக்கு தேவையான தலைவராக வரணும். இப்போ ஒரு அறுபது ஏழு வருஷமாக திராவிட ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஒரு மாற்றாக அவர் வந்து மக்கள் நல்லது செய்யணும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி நிச்சயம் அப்படின்னு நடிகர் விஜய் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வெற்றி நிச்சயங்கிறது கூட்டணி வச்சு தான் வெற்றி நிச்சயம் தமிழகத்தில். ஏன்னா இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியுடைய திராவிட கட்சி திமுகவும் கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க இப்போ இந்த தடவை. ஆனால் அவர் எப்படி எந்த அளவுக்கு அவர் கூட்டணி அமைக்கிறாரோ அதை வச்சு தான் வெற்றி வாய்ப்பு ஏற்படும். இன்னும் அவர் மக்கள்கிட்ட கீழே இறங்கி வரணும். கீழே இறங்கி வந்து மக்களோட மக்களாக அவர் இருந்தால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று என்னென்னா இளைஞர்கிட்டையும் இளைஞர்கிட்டையும் இப்போ அதிகமான ஆதரவு அவருக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருமுங்கிறது எனக்கு என்னமோ தெரியல. ஆனால் அடுத்து அவர் ஃபியூச்சர் நிறையா இருக்குது, அவருக்கு எதிர்காலம் நிறையா இருக்குது அவர்கிட்ட.
இல்ல, இளைஞர்கள்ட்ட அதிகமான ஒரு ஆதரவு இருக்குன்றீங்களே, என்ன காரணம் மெயின் அதுக்கு?
அவரும் நடிப்பு தான், அவரும் நடிப்பு தான். பூவே உனக்காகலேருந்து நாங்களாம் ரசிக்கிறது தான். பூவே உனக்காக படங்கிறது நாங்கள் இளைஞராக இருக்கும்போது அந்த ப படம் வந்தது. அதனால் இளைஞர்கிட்ட அவருக்கு இப்போ இப்போ இப்பயுமே அந்த மாசு இருக்குது.
இப்ப tamilaga vetri kalagam தமிழகத்துல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை அதிமுகங்கிற கட்சி இன்னைக்கு இல்லை சார். இன்னைக்கு ஜெயலலிதாவோட முடிஞ்சிச்சு. இப்போ எடப்பாடி, ஓபிஎஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட மக்கள் ஆதரவோ இளைஞரோட ஆதரவோ அவங்களுக்கு இல்லை. அதனால் திமுகவுக்கு ஒரு மாற்றா இல்லை எதிராக எதிராக வரக்கூடிய கட்சி வெற்றி கழகமாக இருக்கும். இந்த மண் பொறுத்த வரைக்கும் திராவிட மண் தான், தமிழ் மண் தான். அவர் அந்த மஞ்சள் பார்க்கும்போது எங்களுக்கு என்னமோ ஒரு ஐயம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அவர் பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணி சேருவாருங்கிற ஐயம் எங்களுக்கு இருக்குது. ஆமாம், இது பெரியார் மண், இது இது திராவிட மண்ணு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேருவா சேருவாருங்கிறது சந்தேகமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் எப்போ கட்சிக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கட்சிக்கு வந்து நின்றாருன்னா கண்டிப்பாக என் வீட்டில் இந்த இன்னும் மூணு அஞ்சு ஓட்டும் அவருக்கு தான். அவர் அவர் தான் முதல்வராக வரணும்னு ஆசைப்படுறேன் நான்.
என்ன காரணம்க்கா?
எனக்கு ரொம்ப ஒரு மாற்றம் ஏற்படணும்னு ஆசைப்படுறோம். ஏற்கனவே விஜயகாந்த் வருவ நின்றாரு, அவருக்கு ஓட்டு போடாமல் நாங்கள் விட்டுட்டோம். இந்த தடவை இவர் நின்றாருன்னா கண்டிப்பாக போ ஜெயிப்பார். ஜெயிச்சாருன்னா நல்லது நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை. அவ்வளோதான்.
அரசியலுக்கு வரதால யாருக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும்?
எனக்கு சொல்ல முடியாது. எல்லா கட்சிக்கும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும், அதுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ஆ
ஆனால் கண்டிப்பாக அவர் வருவார், முதல்வராக வர்றது நூற்றுக்கு நூறு பெர்சன்டேஜ் இருக்கு.
ஆ
ஏன்னா எல்லா பிள்ளைகளும் எங்கள் தெருவில் முக்கால்வாசி பேர் விஜய் வந்தால் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
நாங்கள் ஆலங்குளம் எல்லாருமே அங்கே தான் சொல்லிட்டு தான் இருந்தோம். அதனால எல்லாருமே நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம், அவ்வளோதான்.
ஆ நீங்க சொல்லுங்க நடிகர்
நான் அண்ணாமலைக்கு தான் போடுவேன், பிஜேபிக்கு தான் போடுவேன்.
அப்படிங்களா? இல்ல இல்ல அவங்க கருத்து அப்படிங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
போங்க அவங்க.
ஆ அவங்க கருத்து தாங்க.
அண்ணாமலை பிஜேபிக்கு தான் போடுவேன்.
இல்ல, நடிகர் விஜய் அரசியலுக்கு வர்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து இப்பதானே வந்திருக்காரு, இனி பழகி வரணும். அது ஏற்கனவே இருக்க கட்சி எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
சரி. ஆ
அதனால எனக்கு அவங்க வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
ஆ இப்ப நடிகர் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
வெற்றி நிச்சயம்னு சொல்றாங்க. அது சின்ன பிள்ளைங்க வேணா போடுங்க. இந்த பழசுலயே இருக்காங்க பாருங்களேன், அவங்க எல்லாம் கொஞ்சம் மாறி வர்றது கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறி வருவாங்க, டக்குன்னு சடனாலாம் மாற மாட்டாங்க.
இப்ப மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கும் நடிகர் விஜய்க்கு?
எப்படி ஒரு அறுபது சதவீதம் இருக்கும், இருக்கலாம் இருக்கலாம், அவ்வளவுதான்.
ஆ நீங்க சொல்லுங்கம்மா.
அவர் விஜய்க்கு தான் போடுவோம், அவ்வளோதான்.
ஆ இல்ல, எதனால விஜய்க்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய் பிடிக்கும் எங்களுக்கு. இப்போ சின்ன பிள்ளையிலேருந்தே மொதல் படம் எடுத்தார் பாரு, என்ன படம், மொதல் படம் அப்போ இருந்தே பிடிக்கும்.
ஆ
ஆ மொதல் படம் விஜய் படம், அதுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
இப்ப நடிகர் விஜய் இப்ப படத்துல நடிச்சனால உங்களுக்கு பிடிக்கும், அதனாலதான் ஓட்டு போடுவீங்களா?
எப்போயுமே பிடிக்கும் அவரை.
ஆ வேற விஜய் கிட்ட என்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கும் தனிப்பட்ட விஷயத்துல?
அவர்கிட்ட ஓட்டு போடுவோம். அதுக்கு என்ன விஷயம்னா தெரியாது, அவரை பிடிக்கும், அவ்வளோதான்.
ஆ
அதெல்லாம் சொல்ல வேறு அதெல்லாம் சொல்ல முடியாது.
நிறைய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வந்து இப்ப அவங்களுடைய படிப்புக்கெல்லாம் வந்து உதவி செஞ்சிருக்காங்க, அவங்கள ஊக்கப்படுத்தியிருக்காங்க.
அது செய்யட்டும், நல்லது தான் செய்கிறாரு, நல்லா நல்லதே செய்யட்டும்.
ஆ இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி நிச்சயம்
சரி சரி.
கண்டி கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காங்க. ஆ
ஆனா இதனால வந்து சீமான் கட்சிக்கு தான் கொஞ்சம் பின்னடைவு வந்து ஏற்படும்.
எதனால அப்படி சொல்றீங்க?
தெரியல, அவர் கொஞ்சம் ஓட்டு சதவீதம் வந்து கொஞ்சம் பின்னாடி போகும். இந்த விஜய்க்கு வந்து எல்லாரும் மக்கள் வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஆ
அதனால அவருக்கு ஓட்டு போட நிறைய எங்க வீட்லயே எல்லாருமே விஜய்க்கு தான் போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. பதினெட்டு வயசான பிள்ளைங்க.
ஆ இல்ல அந்த அளவுக்கு கான்ஃபிடண்டா சொல்றீங்களே, விஜய்கிட்ட அப்படி என்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சது?
தெரியல, படத்துல பார்த்து பிடிச்சிச்சா என்னன்னு தெரியல.
ஆ.
ஆனா எல்லாருமே விஜய்க்கு தான் போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வரணும். ஒண்ணு விஜய் வரணும், இல்லாட்டி சீமான் வரணும்.
ஆ. ஓ, சீமான்.
ம்.
இப்ப நீங்க தான் சொன்னீங்க, இப்ப விஜய் வருவதால சீமானுக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவு இருக்கும்ன்றீங்க.
ஆமா ஆமா,
ஆஹ் அப்புறம் நீங்க சீமான் வரணும் அப்படின்னு சொல்றீங்க.
அதுவும் ஆசையா தான் இருக்கு. எதுக்கு போடுறதுன்னு ஒரே குழப்பமா இருக்கு.
ஆ. இப்ப சீமான் விஜய் கூட்டணி வச்சா வெற்றி பெறுவாங்களா?
ஆஹ் வெற்றி பெறலாம். ஆனா விஜய் வந்து அதை ஏத்துக்கணும்ல கூட்டணிக்கு.
ஆ. ஆ. இப்ப தமிழகத்துல பெரும்பாலும் கூட்டணிக்கு ஆட்சி தான் வந்து எப்பயுமே இருக்கும். அதாவது கூட்டணி கட்சிகள் சேர்ந்து தான் வந்து ஆட்சி அமைக்க முடியும்.
ம் ம்
தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியாது.
ம்
ஆஹ் விஜய்க்கு அந்த அளவுக்கு விஜய் எப்படி இருந்தா உங்களுக்கு ஆஹ் அந்த வெற்றி வாய்ப்பு இருக்கும்?
தனியா நின்னாலே ஜெயிச்சிடலாம்.
ஆ.
பிஜேபி கூட சேரக்கூடாது.
இது வந்து நான் நல்ல விதமாக தான் பார்க்குறேன். நான் தமிழ்நாட்டில் வந்து திராவிடம் திராவிடம்னு சொல்லி நிறையா பேர் ஏமாத்துறாங்க.
ஆ.
ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும்னாக்க ஒரு ஸ்டார் வெளி செய்யணும். அது வந்து விஜய்கிட்ட தான் இருக்குது. அவர் வந்தாக்க கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான் முதலமைச்சர்.
இப்ப விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல் களத்துல வர்றதுனால யாருக்கு பின்னாடி அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு தான்.
என்ன காரணம்னே?
சிறுபான்மையினர் ஓட்டு வந்து பெரியும்.
ஆ.
சிறுபான்மையினர் ஓட்டு வந்து இப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் போகிறாங்க.
ஆ.
விஜய் வந்தாருனாக்க அவங்க வந்து இளைஞர்கள் ஓட்டு பூரா அவருக்கு போகும். அதனால் திமுகவுக்கு தான் பின்னடைவு. மற்றபடி ஏடிஎம்கே அதெல்லாம் ஒரு கட்சியே கிடையாது. அதெல்லாம் பூணு ஊதிய மாதிரி காணா போயிடும். விஜய்க்கு திமுகவுக்கு தான் போட்டி.
இப்ப வந்து நடிகர் விஜயோட கட்சி கொடியை பாத்தீங்களா?
கட்சி கூட என்ன பார்க்கல, நான் ஆட்டோ ஓட்டுறாலும் என்ன பார்க்கல.
ஆ.
மத்தியானம் சாப்பிட போகும்போது செய்தியில் போய் பார்ப்பேன்.
பாத்துடுறீங்க.
ஆமாங்க.
ஆ, ஓகே ஓகேண்ணே.
ஏன்னா விஜய் வந்து சினிமாவில் பேசுகிற டைலாக் வந்து இந்த இலங்கையில் இலங்கை அகதியை பற்றி பாடியிருப்பார் ஒரு பாட்டில்.
ஆ. ஆ.
அகதியான மக்களுக்கு அமைதியான நாடே வேணும், அது ஒன்று பிடிச்சிருக்கும். இன்னொன்று ஒரு ஒரு விஷயம் சொல்லுவார், எனக்கு வந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது எப்பயுமே, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் வந்து படத்தில் டைலாக் பேசினார், அதுபடியே அவர் நடப்பார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
பொதுவாக பார்த்தா சினிமா நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இருக்க இடம் தெரியாம காணாம போயிடுவாங்க அப்படின்னு ஒரு கருத்து பரவலா மக்கள் மத்தியில இருக்கு. இதை விஜய் வரதை பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் இவர் வந்து அடி எடுத்து வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கிறாரு.
ஆ.
இன்னும் வேறு வேறு கட்சியிலேருந்து சேர்ற ஆள் ரெடியாக இருக்காங்க, அவங்களாம் இன்னும் சேர்க்கலை. மாநாடு நடத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அவங்களாம் சேர்க்கணும். இப்போ அவங்கள சேர்த்த அப்படின்னாக்க ஒரு ஆளுங்க கூட்டத்தை கூட்டு வருவாங்க, இல்லை அவங்களால அந்த கூட்டம்னு சொல்லுவாங்க. அதுக்காக அந்த மாநாடு நடத்தினதுக்கப்புறம் அவங்களுக்கு பூரா சேர்க்கின்ற ஐடியாவில் இருக்கார். இது அவருடைய வளர்ச்சியை தான் நம்மளுக்கு காமிக்குது. சீமானும் விஜயும் கூட்டணி வச்சாக்கா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய் தான் முதலமைச்சர் வரணும், அதான் எங்களுடைய விருப்பம்.
கொடி ரொம்ப நல்லாவே இருக்குது.
ஆ
விஜய், அதாவது என்னோட கணவர்லேருந்து எங்கள் வீட்டில் இருக்க நிறையா பேர் வந்து விஜயோட ஃபேவரட் ரசிகர்கள் தான்.
ஆ
அதனால அவர் வந்தால் நல்லா இருக்குன்றதை நாங்களும் எதிர்பார்க்குறோம். வந்தால் நல்லா இருக்கும், கொஞ்சம் நாட்டுக்கு ஏதாவது ஒரு ஒரு இளைஞர்கள் வரும்போது, யங்ஸ்டர் வரும்போது இன்னும் ஏதாவது ஒரு திருப்பம் ஏற்படும் வீட்டு நாட்டுக்கு அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அவர் வந்து கொஞ்சம் சமீப காலமாக செய்கிற விஷயங்கள் கொஞ்சம் நல்லா நல்ல விஷயங்களா செய்கிறாரு. மாணவர்களுக்கு செய்கிறது, கொஞ்சம் அந்த உணவு கொடுக்குற மக்களுக்கு செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் நல்ல விஷயங்களாக தான் இருக்குது. ஒருவேளை அரசியலில் இருந்து செஞ்சால் இன்னும் நல்லா செய்வாரோ அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அதனால் எங்களுடைய ஆதரவு ஃபுல்லாக விஜய்க்கு தான். எங்கள் குடும்ப ஆதரவு அனைத்து விஜய்க்கு தான் கொடுக்குறதா இருக்கும். அவர் நின்னா கண்டிப்பாக எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரோட ஓட்டு விஜய்க்காக தான் இருக்கும்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வெற்றி நிச்சயம் அப்படின்னு நடிகர் விஜய் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது உண்மைதான். ஏன்னா அவருக்கு ரசிகர்கள்னு ரசிகர்கள் மட்டும் இல்லை, குடும்ப சங்கமாகவும் நிறையா பேர் இருக்காங்க. இளைஞர்கள் மட்டும் அவரோட ரசிகர்களாக இல்லை, குடும்பத்தில் உள்ள அனைவரும் ரசிகர்களாக இருக்காங்க. அது அது போக அவர் செய்கிற விஷயங்கள் அனையா எல்லார் பேருக்கும் பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் சொல்கிற வார்த்தை வந்து உண்மையான வார்த்தை தான். கண்டிப்பாக விஜய் தான் ஜெயிப்பாருன்றது எங்களோட.
ஒரு புது அரசியல் வந்தால் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இளைஞர்கள் காலத்தில் ஒரு முதலமைச்சராக வர்றதுக்கு வந்தால் நல்லதுதான் என்னைய பொறுத்த அளவுக்கு. ஏன்னா ஒரு நடிகராக இருந்து மக்களுக்கு சேவை பண்ணணும்னு வர்றாரு. மீண்டும் மீண்டும் அவர் வெற்றி பெறணும்னு என்னுடைய ஆசைகள். நன்றி.
இப்போ நடிகர் விஜய் அரசியலுக்கு வரவால ஏ எந்த கட்சிக்கு வந்து வாக்கு வங்கி சரின்னு நினைக்கிறீங்க?
அதிகமாக எனக்கு தெரிஞ்சு திமுகவுக்காக இருக்கலாம். ஏன்னா அவங்க தான் இப்போ வந்து இருக்காங்க. அதிமுக அந்த அளவுக்கு இல்லை யாருமே, அம்மாவுக்கு அப்புறம் இல்லை. அதனால் திமுக இருக்கும் போது விஜய் வந்தால் அங்கே வேணால் வாக்கு வந்து குறையலாம் அப்படின்றது என்னுடைய இது. கண்டிப்பாக விஜய் தான் அதுக்கு வந்து முன்னாடி நிற்பார், கட்சி ஓட்டு ரீதியாக அவர் வந்து முன்னாடி இருப்பார் அப்படின்றது என்னோட கணிப்பு.
tamilaga vetri kalagam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றத்தை உருவாக்குமா?
ம் கண்டிப்பாக உருவாக்கும். ஏன்னா அவரை பார்த்து இன்னும் நிறையா பேர் வர, இளைஞர்களும் உள்ளே வர ஆர்வப்படுறாங்க.
மக்கள் மக்கள் முதல்ல இலவசத்தை எதிர்பார்க்கக்கூடாது.
இது வரைக்கும் பழைய இது வரைக்கும் மூத்த அரசியல்வாதிகளே பார்த்து நம்ம தமிழகம் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ், ஒரு இளைஞர்களை உள்ள உருவாக்குறதுக்கு அவர் ஒரு முன்னோடியாக இருக்கார்.
மக்கள் வந்து இலவசத்தை எதிர்பார்க்கக்கூடாது.
அவரை பார்த்து இன்னும் நான் பல இளைஞர்கள் வந்து கட்சியில் ஆர்வமாக சேர்றாங்க, அவரோட கட்சியில் வந்து இணைகிறாங்க. அதனால இன்னும் வருக வரும் தமிழகம் வந்து ஒரு இளைஞர்கள் ஆள்ற ஒரு ஆட்சி தமிழகம் இருக்குன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா இளைஞர்கள்ங்கும் போது அவங்க யோசனை புதுசாக இருக்கும், சிந்தனை புதுசாக இருக்கும். முன்னாடி இருக்கிறத விட இப்போ உள்ள சிந்தனைகள், டெக்னாலஜி எல்லாம் மாறிடுச்சு. இப்போ அவங்களோட சிந்தனைகள் எல்லாமே புதுசாக இருக்கும்போது அவங்க வரும்போது நம்ம தமிழகத்துக்கு இன்னும் ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
இப்ப நடிகர் விஜய் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி நிச்சயம் சொல்லியிருக்காங்க.
அது இரண்டாயிரத்தி ஆறில் சொல்ல முடியாது சார், மக்களுடைய கருத்து கணிப்பு தான் அது.
ஆ
அது வந்து இருபத்தி ஆறுன்னு சொல்ல முடியாதுல்ல.
இப்ப நடிகர் விஜய்க்கு வந்து மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏதோ பரவாயில்ல இருக்குது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பரவாயில்ல இருக்குது.
என்ன சார், தனிநபர்லாம் அதாவது ஒரு கூட்டு ஆளாக இருந்து வந்தால் சார் நல்லாயிருக்கும். ஒரு தனிநபர் நின்று மக்கள்கிட்ட ஜெயிக்க முடியுமா சொல்லுங்கள்?
ஆ
அதுதான் என்னுடைய கருத்து.
இப்ப நடிகர் விஜய்க்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தோற்றம் அவ்வளோதான்.
ஆ ஆ
நடிகருங்கிறதுனால அந்த இது இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
இப்ப நடிகர் விஜய் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி நிச்சயம் சொல்லியிருக்காங்க.
ஆ ரைட்டு, அது மக்கள் கையில் இருக்குது, நம்ம கையில் கிடையாது.
ஏன்னா தமிழக அரசியல்ல பாத்தீங்கன்னா நடிகர்கள் வந்து நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, இருக்க இடம் தெரியாம நிறைய பேர் போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆஹ் இப்ப நடிகர் விஜயும் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம்.
அவருக்கு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குன்னு சொல்ல, அதாவது எப்படின்னா தோற்றம் அப்படி இருக்கும், சொல்ல முடியாது.
ஆ.
கட்சி ஆரம்பிச்சா ஜெயிக்க முடியல. எம்ஜிஆர் ஆரம்பிச்சார், ஜெயலலிதா வந்து அதை ஃபாலோ பண்ணாங்க, அதனால மக்கள்கிட்ட செல்வாக்கு வந்தது. இவருக்கு வருமானு ஆண்டவன் தான் சொல்லணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் களத்துல ஆஹ் வர்றதால யாருடைய வாக்கு வங்கி குறையும் நினைக்கிறீங்க?
ஆ அதாவது சார், ஏடிஎம்கே போடுறவன் கண்டிப்பாக போடுவேன், திமுக போடுறவன் கண்டிப்பாக போடுவேன். இவனுக்கு வீடை ஈடை அதாவது இவனுக்கு எப்படி போடுவான்னு சொல்லவே முடியாது. திமுக காரன் கையை அறுத்தாலும் போட மாட்டான், ஏடிஎம்காரன்னு கையை வெட்டினா கூட ரெட்டலைக்கு தான் போடுவேன்.
ஆ. ம்.
இவனுக்கு எப்படி போடுவேன்?
ம்.
நீங்கள் தடையெடுத்தாலும் தண்டக்காரன் நான் நினச்சா என்னடா போட போட்டோம்னா ரஜினிகாந்த் முதல்வரான்றான், அவனை முதல்வரான்றான், இவனை முதல்வரான்றான், எல்லாமே முதல்வர் வர முடியுமா சொல்லுங்க?
ஆ. மக்கள் மனசு வச்சாதான் வர முடியும்.
அவ்வளோதான்.
ஆ.
இன்னைக்கு அவர் வாட்டில் வர்றாராம், ஒரு கொடியை ஏற்றுறாராம், நான் வந்து நாளைக்கு முதல்வர்னா என்ன லேசான காரியமா சொல்லுங்க?
ம்.
இதான் என்னுடைய கருத்து.
ஆ.
நீங்கள் மக்கள் மனசு வச்சா தான் முடியும்.
இப்ப இளைஞர்கள் சப்போர்ட்லாம் அதிக அளவுல நடிகர் விஜய்க்கு இருக்கிறதாக ஒரு கருத்து இருக்கு.
ஏங்க விஜயகாந்துக்கே கூடிச்சு கூட்டம் அங்கே பார்த்தீங்கன்னா மதுரையில் எவ்வளோ பெரிய கூட்டம். நீங்கள் உங்களுக்கு வயசு என்ன உங்களுக்கு போயிருந்தீங்கல்ல, அவராலே ஜ நின்று ஜெயிக்க முடியல.
இல்லைங்க, அந்த கூட்டத்துக்கு போயிருந்தேன் நான். ஆ. ம்.
இருபத்தி ஒம்பது எம்எல்ஏ வந்தான், என்னாச்சு?
ம். ம்.
நாக்க துருத்துனாரு, போயிட்டாரு.
ம்.
இன்னைக்கு ஆளும் செத்து போனார்.
ம்.
இன்னைக்கு அந்த அம்மா என்னமோ வச்சுக்கிட்டு தெரியுது, வேற என்ன நான் அவங்க தலைவர் அப்படின்னு பேசி தெரியுது.
ம்.
அது காசு வேணும், இதுதான் நடைமுறை.
ம்.
சொல்லுங்க. அதுக்கு இருங்க, அவருடைய கெப்பாசிட்டி வந்து எல்லாம் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக வந்தார். என்ன சாதிச்சார்?
tamilaga vetri kalagam தமிழகத்துல தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதாங்கய்யா?
அது மக்கள் கையில் தான் இருக்குது. என்னையை பொறுத்தவரையில் ஏற்படுத்தாதுன்னு நான் நினைக்கிறேன்.